வணக்கம். மாதா பிதா குரு எனக்கு கற்றுக் கொடுத்த அத்தனை குருநாதர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் மற்றும் என் குலதெய்வம் ஆதி ராஜாக்களையும் வணங்கி கொண்டு இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகிறேன். உபச்சேர்க்கையில் மற்றொரு இதை பார்க்கலாம். உபச்சேர்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துட்றேன். உபச்சேர்க்கைன்னு பார்த்துக்கிட்டா ஒரு கிரகத்துக்கு ரெண்டு பன்னெண்டில் கிரகம் இருந்தால் தான் உபச்சேர்க்கைன்னு ஒன்றும் இல்லை. ஒரு கிரகத்துக்கு ரெண்டாவது வீட்லேயாவது கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம், ஒரு கிரகத்துக்கு ரெண்டாவது வீட்டில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் அந்த முதல்ல இருக்கிற எந்த கிரகத்தை ஆய்வு பண்ணுறோமோ அந்த கிரகம் அடுத்து எந்த கிரகத்தை நோக்கி போகுதோ அதுதான் அவன் வாழ்க்கையின் தத்துவம். அதுதான் அந்த அவன் அந்த கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகத்து மேலே பாசமாக இருக்கும், நட்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்கள சார்ந்து வாழும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு உதாரணத்துக்கு பாருங்கள், நான் பார்த்த அனுபவமானது ரெண்டே கிரகம் மட்டும்தான். பாருங்கள், நாடியில் ஒரே ஒரு கிரகத்தை வச்சுட்டு கடை அழகாக பலன் சொல்லலாம். ஆனால் அந்த ரெண்டே ரெண்டு கிரகத்தை வச்சுட்டு இன்னும் உபச்சேர்க்கையில் எப்படி சொல்லலாங்கிறத ஒரு பாயிண்ட் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஜாதகட்டத்தை பாருங்கள். மிதுனத்தில் சந்திரன். முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது உயிர் உள்ளதில் என்னென்ன, சந்திரன் அப்படின்னா முதல்ல நம்ம கண்ணுக்கு வர்றது தாய். திருமணமாகிட்டா மாமியார். தாய் இல்லாத குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தோட அக்கா, அவங்க தான் தாயாக செயல்படுறாங்க. அதை சந்திரன்னா அக்கா. அதேமாரி அக்காவும் இல்லைன்னா ஜாதகரோட அண்ணன் இருந்தால் அண்ணி தாய். அப்போ சந்திரன்னா அம்மா, அக்கா, அண்ணி, தாய்மை அடைஞ்ச பெண், இதுதான் சந்திரன். அந்த மாரி கேள்வி கேட்டால் நம்ம என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கார கிரகத்தை பார்த்தா போதும். நாடினா என்ன, எந்த கிரகத்தை பற்றி பேசுகிறோமோ அந்த கிரகம் எந்த கிரகத்தை நாடி சென்று பலன் தருகிறது அப்படின்னு பார்க்குறது தான் சுருக்கமான மெத்தேடு. இப்போ இதில் பாருங்கள், சந்திரன் எனக்கு பார்த்த நேரடியான ஜாதகம். இப்போ காலபுருஷ லக்கணத்துக்கு நாலாவது வீட்டில் கேது இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் தான் நிறைய பலன்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சும்மா மேலோட்டமாக பார்த்து சொல்லும்போது ஒன்று ரெண்டு தவறதுக்கு காரணம் இந்த வீடு என்ன, கடக வீடு என்ன, காலபுருஷத்துக்கு நாலுன்னா என்ன, நாலு அப்படின்னா என்ன நம்ம படிச்சிருக்கிறோம் பராசர முறையில். நாலுன்னா தான் வசிக்கும் பகுதி. அப்போ தான் வசிக்கும் பகுதி சந்திரன். அடுத்தது இங்கே பாருங்க, சந்திரன் அடுத்தது எதை தேடி போகுது? கேது நோக்கி போகுது. கேது என்ன பண்ணுது? சிம்மத்துக்கு போகாது, ரிவேஸில் தான் போகும். ரிவேஸில் யார் நோக்கி போகுது? சந்திரனை நோக்கி போகுது. சந்திரன் நம்பி வாழுது, சந்திரன் கேது நம்பி வாழுது. இப்போ பாருங்க, இந்த சந்திரன் அம்மா. புதன்கிறது மாமன் வீடு. புதன்னா புதனோட வீடு, மாமன் வீடு. புதன் என்னோட வீட்டில் இருக்கிற சந்திரன் மாமன் வீட்டில் அம்மா இருக்கிறா அப்படி அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க ஐயா அப்படிங்கிற அப்படி. அதேமாரி கேதுன்னா பாட்டி, உயிர் உள்ளதில் பாட்டியோடு சேர்ந்து வாழ்ந்துடுறா அப்படி, ஆமாங்க. பாட்டியை அனுசரித்து வாழ்கிறா அப்படி, ஆமாங்க என்ன அப்படி. இப்போ இதை உயிருள்ளதாக மாற்றி கேது உயிரற்றதாக மாற்றி பார்க்கலாம். கேதுன்னா என்ன? நூல். ப நூல், அதுக்கு காரணம் வந்து நூல். அதேமாரி நூல் சார்ந்தது அப்படின்னா கேது, ஒயர் சார்ந்தது எல்லாமே கேது. அதுக்கு இன்னும் நிறைய விளக்கம் சொல்லணும்னா டைம் பத்தாது. இப்போ சந்திரன் கேது சார்ந்து வாழுது. வாழ்க்கை யார் சார்ந்து வாழுது? கேது சார்ந்து வாழுது. இந்த அம்மா இளம்பது இளம்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை பகுதியில் வாழ்கிறாங்க. அந்த பகுதி பூரா நெசவு தொழில் தான் பரவலாக இருக்குது. அப்போ கடகங்கிறது வந்து தான் வசிக்கும் பகுதியில் இருக்கிற தொழில் என்னது? நெசவு, கேது தொழில். அப்போ உங்கள் அம்மா தறி ஓடுதா அப்படின்னு கேட்குறேன். ஆமாங்க ஐயாங்கிற அப்படி. சரி, பாட்டி எப்படி எடுக்கிறோம்? பாட்டி யார் நோக்கி போகுது? சந்திரன் நோக்கி போகுது. புதன் வியாபார வீடு, சந்திரன் உணவுக்காரகன். உங்கள் பாட்டி வியாபார சம்பந்தமான தொழில் செய்து, அதுவும் பார்த்துட்டா சந்தைப்படுத்துதல், சந்தையில் ஒரு டர்ன் வளையிற இடத்துல காய்கறி விற்றுட்டுக்குதான்னு கேட்குறேன். ஏன்னா அது வறுமைத்தன்மையில் இருக்கிறாங்க. அந்த நடுத்தர குடும்பம், அந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் பேசணும். உயர்தர குடும்பமாக இருந்தால் அது இன்னும் வேறு மாதிரி ஹோட்டல் தொழில் எடுப்பேன். அப்போ ஆமாங்க ஐயா அப்படிங்கிற அப்படி. இப்போ பாட்டி சந்தையில் காய்கறி வியாபாரம் பண்ணுறா அப்படி. சந்திர சந்திரன்னா உணவுக்காரகன், வியாபார வீட்டில் இருக்குது. சந்திரன் கேது நோக்கி போகுது, நூல் தொழில் பண்ணுது, அப்போ நெசவு தொழில் செய்கிறாரு. டக்குன்னு இப்படி தான் வாழ்கிறாங்க. ஒரு கிரகம் எதை சார்ந்து வாழ்ந்தது அப்படிங்கிறது தான் உபச்சேர்க்கையில் இது ஒரு விதி. மீண்டும் அடுத்த உபச்சேர்க்கையில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.